வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். மாலத்தீவு கவர்மெண்ட் இருக்கானுங்களே, அவங்க ஒரு முடிவு எடுத்திருக்கானுங்க. மாலத்தீவுல வேலை பார்க்கக்கூடிய வெளிநாட்டினர் அவங்க நாட்டுக்கு $150 மேல அனுப்பக்கூடாது, மேக்சிமம் லிமிட்டு $150 தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கொண்டு வந்திருக்காங்க. $150 அப்படின்னா நம்ம ஊர்ல 13,000 ரூபா மதிப்பு. மாலத்தீவுக்கு போய் வேலை பார்க்கக்கூடியவர்கள் மாசம் 13,000 மட்டும்தான் அனுப்ப முடியும் அப்படிங்கிறது என்ன மாதிரியான ஒரு அடக்குமுறை? கஷ்டப்பட்டு மாசக்கணக்காக வேலை பார்க்குறாங்க, வேலை பார்த்து வரக்கூடிய சேலரியை சொந்த குடும்பத்துக்கு அனுப்புறதுல என்ன இவ்வளவு கெடுபிடி அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் கொந்தளிக்கிறாங்க. நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மாலத்தீவுல அதிகமாக கேரள மாநிலத்தை சேர்ந்தவர்கள் தான் வேலை பார்க்கிறார்கள் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? ரெண்டாவது டாபிக், பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் தீபாவளி எப்பெல்லாம் வருதோ அப்பெல்லாம் நம்ம ராணுவ வீரர்களோட தீபாவளியை கொண்டாடுவார். 2014 அதை கடைபிடிக்கிறாரு. நேற்றைய தினம் INS விக்ராந்தில் நம்ம இந்திய கடற்படை வீரர்களோட தீபாவளியை செலிப்ரேட் பண்ணியிருந்தாரு. அந்த வீடியோ புகைப்படங்கள்லாம் வேற லெவல் வைரலாக ஷேர் ஆனிச்சு. இதுல முக்கியமா இதன் பின்னணியில ஒரு டிபேட்டும் நடக்குது. பாஜகவினர் சொல்றாங்க, INS Virat இருக்கு பாத்தீங்களா, ராஜீவ்காந்தி அவர்கள் INS விராட்டை ஃபேமிலி வெக்கேஷனுக்காக அவர் பயன்படுத்தினாரு. ஆனா பாரத பிரதமர் மோடி அவர்கள் INS விக்ராந்தில் அவருடைய தீபாவளியை செலிப்ரேட் பண்ணியிருக்காரு. ரெண்டுக்கும் எவ்வளவு பெரிய வித்தியாசம் பாருங்க. INS விராட்டை ஃபேமிலி வெக்கேஷனுக்காக ராஜீவ்காந்தி பயன்படுத்தினதும், INS விக்ராந்தில் அங்கே இருக்கக்கூடிய இந்திய வீரர்களை ஃபேமிலியா நினைச்சு பிரைம் மினிஸ்டர் மோடி தீபாவளியை கொண்டாடினதும் எவ்வளவு பெரிய வித்தியாசம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவு போட, அதுக்கு காங்கிரஸை சேர்ந்தவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்க இது ஒரு பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? மூணாவது டாபிக் பார்த்தீங்கன்னா, வானதி சீனிவாசன் அவர்களுக்கு வலுக்கும் எதிர்ப்பு அப்படிங்கிறது மூணாவது டாபிக். ஒரு யூடியூப் சேனல் போயிட்டு அண்ணாமலையுடைய பேரை ஒரு இளைஞர் சொன்னோன்னு, தலைவர்னா யாரு அப்படின்னு வானதி கேட்ட கேள்விக்கு அண்ணாமலை அப்படின்னு ஒரு இளைஞர் சொன்னதுக்கு இவங்களே ஏன்பா சிரிக்கிறீங்க, அவருக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஒரு நரேட்டிவை செட் பண்ணாங்களே, அதுக்கு 3 நாளா கண்டனங்கள் குவிந்து வருது. நேற்று தீபாவளி வாழ்த்த வானதி சீனிவாசன் அவர்கள் அவங்களுடைய சமூக வலைதளத்துல ஷேர் பண்ணதுக்கு கீழே கமெண்ட் செக்ஷனை போய் எடுத்து படிங்களேன். வானதி சீனிவாசன் அவர்களுடைய பிஹேவியருக்கு பல பேர் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இப்படியெல்லாமா சொந்த கட்சியை சேர்ந்த ஒரு தலைவரை இப்படியெல்லாமா நீங்க நக்கல் பண்றது பொது வெளியில அப்படின்னு சொல்லிட்டு பலர் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதுல ஒருத்தர்லாம் பாத்தீங்கன்னா, இந்த தீபாவளிக்கு பிறகாவது உங்க மனசுல இருக்கக்கூடிய குரோதம் வன்மம் இதெல்லாம் நீங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் ஒருத்தர் பதிவு போட்டிருக்காரு. இதை நான் நேற்று போட்ட வீடியோலயே சொல்லியிருந்தேன். வானதி சீனிவாசன் அவர்கள் மட்டும் கிடையாது, பாஜக இருக்கக்கூடிய ஒரு சில மூத்த தலைவர்கள் பார்த்தீங்கன்னா எதுக்காக அண்ணாமலையை எனிமி மாதிரி பாக்குறாங்க, அண்ணாமலையை எதுக்காக எதிரி மாதிரி பாக்குறாங்க அப்படிங்கிறதே தெரியல அப்படிங்கிறதா பாஜக தொண்டர்களுடைய நிலைப்பாடா இருக்கு. அண்ணாமலை அவரா பாஜகவுடைய மாநில தலைவராக அவரே பொறுப்பேற்றுக்கிட்டாரா?
தேசிய தலைமை அந்த பதவியை அண்ணாமலை கிட்ட கொடுத்தாங்க. கொடுத்த பதவியில கட்சியை எவ்வளவு தூரம் முன்னேற்றிருக்காரு? 3% 4% இருந்து 12%க்கு கட்சியை வளர்த்திருக்காரு. அப்போ டெஃபினட்டா அண்ணாமலைக்கு நிறைய பேர் பாராட்டு தெரிவிக்கணும். நீங்க பாராட்டல அப்படின்னாலும் கூட பரவாயில்ல, அவரை இகழாம இருக்கிறதே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு தொண்டர்கள் சொல்றாங்க. நீங்க ஆசைப்பட்டது தானே நடந்துக்கு இருக்கு. திராவிட கட்சிகள் ஏதாவது ஒரு திராவிட கட்சிகளோட கூட்டணிக்கு போகணும், அவங்க ஒரு 10-15 சீட்டு கொடுப்பாங்க, அந்த சீட்ல போட்டியிடணும், உங்களுக்கு எம்எல்ஏ சீட்டு உறுதி ஆயிரும். மற்ற தொண்டர்கள் மாவட்ட தலைவர்கள் போட்டி போட்டா என்ன, போட்டி போடலன்னா என்ன, உங்களுடைய சீட்டு வந்து உங்களுக்கு உறுதியாகணும். திராவிட கட்சிகளோடு கூட்டணிக்கு போனா உங்களுடைய சீட்டு செக்யூர் ஆயிரும், வெற்றி ஓரளவு கைக்கூடி வரும். அப்படிங்கிறதுக்காக தான் அதிமுகவோட கூட்டணிக்கு வேணும் கூட்டணிக்கு வேணும் அப்படின்னு அண்ணாமலை மாநில தலைவராக இருந்த நேரத்திலேயே இப்படிதான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. வானதி மேடத்திலிருந்து ஆரம்பிச்சு பல பேர் பாஜகவுடைய சில மூத்த தலைவர்கள் அண்ணாமலை அதிமுகவுக்கு எதிராக பேசினா இவங்க உடனே சொல்லுவாங்க, கூட்டணி குறித்து முடிவெடுக்க வேண்டியது டெல்லி தலைமை தான், மாநில தலைமை கிடையாது அப்படின்னு இங்க உட்காந்துக்கிட்டு மாநில தலைமைக்கு எதிராக பேசிக்கிட்டு இருப்பாங்க. இப்ப நீங்களாம் நினைச்சது தானே நடக்குது, சத்தம் இல்லாம அப்படியே போலாம்ல, எதுக்காக சம்பந்தமே இல்லாம அண்ணாமலை மீது வன்மத்தை கக்குறீங்க அப்படின்னு 3 நாளா வானதி சீனிவாசன் அவர்களுக்கு எதிர்ப்புகள் வலுத்து வருகிறது. அதுல ஒருத்தங்களாம் கேட்கறாங்க, நீங்க பாஜகவுடைய தேசிய மகளிர் அணி தலைவியா இருக்கீங்க, என்ன பண்ணிருக்கீங்க? பாஜகவுடைய உமன் விங்குடைய நேஷனல் பிரசிடென்ட் நீங்க. இவங்களுடைய பொறுப்பு என்னன்னா, எந்தெந்த மாநிலத்துல, அதுவும் பாஜக ஆட்சி செய்யாத மாநிலத்துல ஏதாவது பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நடந்துச்சுன்னா அங்கே ஒரு பெரும் போராட்டத்தை நடத்தி அந்த குற்றங்களுக்கு நீதி வாங்கி கொடுக்க வேண்டிய ஒரு முயற்சியை பண்ணணும். இதனால ஒரு பக்கத்து நீதியும் கிடைக்கும், இன்னொரு பக்கத்து பாஜக வந்து கொஞ்சம் கட்சி ரீதியாகவும் அமைப்பு ரீதியாகவும் வளரும். மக்கள் நினைப்பாங்கல்ல, பெண்களுக்காக ஒரு போராட்டம் நடத்துறாங்கன்னா, மகளிர் அணி போராட்டம் நடத்துறாங்கன்னா பொதுமக்கள் பார்ப்பாங்க, பரவாயில்ல நமக்காக போராட்டம் நடத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவுக்கு ஆதரவுகள் கூடும் கொஞ்சம் கொஞ்சமா. இதுதான் இவங்களுடைய பொறுப்பு. இப்ப தமிழகத்தில் எடுத்துக்கோங்க, என்ன நடந்துச்சு? அண்ணா யூனிவர்சிட்டியில படிக்கக்கூடிய மாணவிக்கு நடந்த கொடூரம். இதனை கண்டித்து பாஜகவுடைய தேசிய மகளிர் அணி ஏதாவது போராட்டத்தை தமிழகத்தில் நடத்துனாங்களா? வானதி சீனிவாசன் அவர்கள் தான் அதுக்கு ஹெட்டா இருக்காங்க. அவங்களே தமிழகத்துல திமுக கவர்மெண்ட்டுக்கு எதிராக ஒரு போராட்டத்தை கூட நடத்தலையே. அண்ணாமலை அப்படிங்கிற அந்த ஒரு மனுஷன் சாட்டையை எடுத்து அடிச்சுக்கல அப்படின்னா இந்த விவகாரம் நேஷனல் லெவல்ல பேசு பொருளாவே மாறி இருக்காது. அண்ணாமலை யார் கிண்டல் பண்ணாலும் சரி பண்ணலைனாலும் சரி, அந்த பொண்ணு விவகாரம், இந்த அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ் விவகாரம் இந்தியா முழுவதும் பேசு பொருளா மாறணும், அதனால விரைவாக அந்த பெண்ணுக்கு நீதி கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக சாட்டை எடுத்து அவர் அவரே அடிச்சுக்கிட்டாரு. அதனால மட்டும்தான் இது நேஷனல் லெவல்ல ஒரு டிபேட்டான டாபிக்கா வந்து மாறுனுச்சு.
பாஜகவுடைய தேசிய மகளிர் அணியுடைய தலைவியாக நீங்க தமிழகத்தில் என்ன போராட்டத்தை முன்னெடுத்தீங்க அப்படிங்கிற கேள்வியையும் வானதி சீனிவாசன் அவர்களுக்கு முன்வைக்கிறாங்க. அதனால இந்த போட்டி பொறாமையெல்லாம் இல்லாம அண்ணாமலை கட்சியை வளர்த்தவர், அவர் மேல இனிமேலையும் வன்மத்தை கக்காம அவரு இருக்கிறது கட்சிக்கு ஒரு பெரிய பலம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க இனிமேலாவது அப்படின்னு அட்வைஸை போடுறாங்க சமூக வலைதளத்துல வானதி சீனிவாசன் அவர்களுக்கு தொண்டர்கள். இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.